Friends, T N Ammu ஆஃபீஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமாரசாமிப்பேட்டையில இன்னைக்கு their thiruvilaa. அதனால வந்து தேர் பார்க்க போறோம். வாங்க அங்க போய் பார்க்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தேர் எங்களுக்கும் தெரியல, அதை தேடிட்டு போயிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் போகலாம். சரி
இல்ல,
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து தேருக்கு போயிட்டு வராங்க. எல்லாம் தேரை பார்த்துட்டு வராங்க. நான் ஒன்றும் தேர் இப்போ தான் போயிட்டே இருக்கோம்.
நாங்க இப்பதான் போறோமே ஃப்ரெண்ட்ஸ்.
தேர் எங்கேன்னு தெரியல, எந்த தெருவில் இருக்கோ. ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். எல்லாம் தேருக்கு போயிட்டு வராங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருவிழானவே அந்த பிபி சவுண்டு கேட்கும். தேர் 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 இந்த தெருவில் இல்லை, இந்த தெருவில் இல்லை, இந்த தெருவில் இல்லை, இந்த தெருவில் இல்லை, மூணு தெருவில் இல்லை. சீக்கிரம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த கோயில் மேலே தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேர் வந்து முன்னாடி கீது பாருங்க, அங்கே நிறுத்திட்டாங்க கொண்டாந்து. எங்கப்பா அதான் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், தேர் பாருங்க,
தேர் இங்கே இருக்குது
குமாரசாமிப்பேட்டை தேர்.
ஃப்ரெண்ட்ஸ். தேர் இதுவா அதுவா ஃப்ரெண்ட்ஸ்? இது சின்ன தேருன்னு நினைக்கிறேன், பெரிய தேர் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேர் அது இல்லை, இன்னொரு இடத்துல இருக்குது. அது சின்ன தேர். நேற்றே அந்த தேரை இது பண்ணிட்டாங்க, இழுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் வந்து பெரிய தேர். அந்த தேரை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அதுக்கு தான் அந்த இடத்துல கூட்டமாக இருக்கு பாருங்க. அது வழியாக தான் போகணும். பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பலூன்லாம் தூக்கிட்டு வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தேரை இந்த தெருவில் தான் இருக்குது பாருங்க தேர்.
லைன்ல போனோம் ஃப்ரெண்ட்ஸ், தேருக்கு சாமியை பார்க்க.
பாருங்க, ஆ பாருங்க, சாமி தெரியுதுங்களா? ஒரு வழியாக வந்து தேரை கண்டுபிடிச்சிட்டோம்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா நாங்க தேரை பார்க்க போயிட்டு
தேரை கண்டுபிடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் இருக்கு, அதான் போயிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம் தேர். அங்கே இன்னும் அங்கே தேர் வந்து அங்கே நிற்கிது, பார்த்துட்டோம்.
நிக்குதா? சாமியை பார்க்கறதுல ஒரு குடும்பம்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம்
அதே மாதிரி எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம், நாங்க போறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஏன்னா வந்து எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய கூட்டம். பின்னாடி பாருங்க எவ்வளோ பேர் வராங்க.
அவ்வளவு என்ன பண்ணாரு?
எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அம்முக்கு பிரசாதம் வேணுமா, எந்த கடையில் வாங்கி கொடுக்குறதுன்னு தெரியல.
கோயிலுக்கு வந்தா சாப்பாடு முக்கியம். கோயிலுக்கு கிடைக்கிற பிரசாதம் ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடணும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தள்ளி போயிட்டே இருக்கோம். அதாவது கூட்டமாக இருக்குது.
செம்ம கிரௌட் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஆமாம், தேரை பார்க்க போ பக்கம் போயிட்டோம், காட்டலாம் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேருக்கு பக்கம் வந்துட்டோம். தேருக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? எவ்வளோ பேர்
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா தெரியுது யாரு நம்ம ஆரம்பிச்சு எல்லாம் ஆரம்பிச்சு சோனியம்மா அவங்க எங்க வராங்களாமா? கோயிலுக்கு நட நம்ம அப்ப நாங்க போய் நிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா அன்னதானம் வாங்குறதுக்காக அம்மா நிற்கிறாங்க லைனில்.
சாமியெல்லாம் நல்லபடியா கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து அன்னதானத்துக்காக நிச்சிட்டு இருக்கோம்.
அம்மா அன்னதானம் வாங்க போயிருக்காங்க. நாலு கப்பு சேர்த்து வாங்க உங்களுக்கும்.
ஆமா
சரி பார்க்கலாம். அன்னதானம் வாங்கிட்டு போய் லைனில் நிற்கிறோம். லைனில்
என்ன தராங்க?
பாப்பாத்துக்கு ஸ்பெஷலாக அம்முக்கு தருவாங்க ஸ்பெஷலாக.
வெயிட் அண்ட் சி. வெயிட் பண்ணி தான் எதுவுமே பொறுமையா வாங்கணும். அதனால வெயிட் பண்ணி வாங்கணும்.
ஆ வாங்க வாங்க.
வாங்கலாம்னு உண்டியா கேட்டா என்ன ஜெயா
எவ்வளோ கூட்டங்குது. அப்புறம் அம்மா வாங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சொன்ன மாதிரியே ரெண்டு வாங்கிட்டேன்.
ஒன்றுமே தெரில. ஆ ஆ
சொன்ன மாதிரியே ரெண்டு வாங்கிட்டேன்
ஏன் போகிறோமா?
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேர் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்து இந்த பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மொதல் கோயிலுக்கு போய் சாமி தான் கும்பிடுவாங்க. எங்கள் அம்மா சாப்பிடலாம் சாப்பிடலாம் சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு எங்கே போடுறாங்கன்னு மட்டும்தான் கேட்டேன், அவ்வளோதான்.
அப்புறம் போகிற வழியிலேயே அன்னதானம் போட்டிருந்தாங்களா, சோறு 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 ஆனா சோறு தான் முக்கியமா, சாமி முக்கியம். முதல் சாமி, அப்புறம் தான் சோறு அப்படின்னு
சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து கோயில் சாப்பாடுலாம் வந்து அது கிடைக்கிறதே ஒரு வரம் அப்படின்னு. அதனால ஏன் நம்ம வரதை விடணும்?
ஆமா
அதெல்லாம் ஒரு தப்பு இல்லையே.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா
சாமி தான் சாப்பிட போறோம்.
நான்
சாப்பிட்டு சாமி கும்பிட்டேன்னா சாமி கும்பிட்டு சாப்பிட்டேனாலும் ஒண்ணுதான்.
இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்மளுக்கு கிடைக்கும்னு கடவுள் எழுதியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம என்னதான் வந்து லைன்ல நின்று நீ சாமியே பார்க்காம போய் லைன்ல நின்னாலையும் அந்த கடைசி நேரத்தில் சட்டியை வலிச்சிட்டாங்கன்னா, சட்டியை கவுத்துட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது.
டைலாக் விடுறாரு அம்மா, டைலாக் நல்லா இல்லை.
அதாவது நம்மளுக்கு கிடைச்சதா நம்மளுக்கு போய் பொறுமையா சாமி கும்பிட்டு போனாலே அந்த கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு அந்த பிரசாதம் கிடைக்கும் கண்டிப்பா. அந்த கடவுள் அருள் நம்மளுக்கு இருக்குதுன்னா கொஞ்சமாச்சும் கிடைக்கும். அதாவது எதுவுமே கிடைக்காமலாம் போயிடாது.
ஆனா செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டமே.
அது எனக்கு அதை பேசல, சோறு சோறுனால தான் எனக்கு வந்து சாரி சார் சாமி சாமி அது மாதிரி ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, வெஜிடபிள்ஸ் சாப்பாடு
சாமி கும்பிட போகும்போது சோறு சோறு சாமி கும்பிட்டு சாப்பிடாலே கேட்கறது இல்லை, சோறு சோறு.
பாருங்க. சாமி கும்பிட்டு நீர்லாம் வச்சு அழிஞ்சிச்சு.
அப்புறமா தான் என்ன பண்ண சொல்லிட்டு தேரை கும்பிட்டு, சரி தேரில் சாமியை கும்பிட்டு அதனால வந்து அப்புறமா கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து நீங்கள் பார்ப்பீங்க.
தேரை இல்ல சாமி, மாத்தி மாத்தி சொல்லாதம்மா.
அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கிளிப்ஸ் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து அங்கங்கே கொஞ்சம் பேசியிருப்போம். வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல எங்களுக்கு. கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து மைக் வாங்கி வீடியோ போடுறோம் வாய்ஸு.
எஸ், இல்ல முடிஞ்ச அளவுக்கு சத்தமா தான் பேசியிருக்கோம், அதனால வந்து கேட்கும்.
அதனால வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த கேமரா பார்த்து பேசுமா, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் நீ யாரை பார்க்குற.
கேவலப்பட்டு பேசிட்டு ஒன்னும் ஒன்னும் பார்க்கல
அதனால் ஓகேங்களா. இது பார்த்து இந்த அளவுக்கு வந்து நாங்கள் ஏதோ போ எடுக்கணும்னு நினைக்கல. சரி உங்களுக்கு போகலாம் ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி தான் எடுத்துங்க போயிட்டு அம்மா வந்து சரி ஓகே அப்படின்னா சரி அவங்க சேனலில் வீடியோ போடாமல் இருக்கனால கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது அவங்களுக்கு. சரி வீடியோ எடுக்கலாம், சரி வீடியோ போட்டு
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மட்டும் போட்டா எல்லாம் என்ன சொல்றாங்க, ஐயா உங்க மாமாவை சேர்த்தி போடு, ஏன் நீ அவரை போட போடாம விடுற அப்படின்னு. அப்ப நாம போடுறது ஒரு இதாவே தெரியல. நான் இன்னைக்கு சாய் ஈவினிங் ஒரு இருக்கும், அப்போ வந்து நான் ஒரு தாள் கடைக்கு போயிருந்தேன். அப்போ கேக்குறாங்க, ஏன் நீ வந்து உங்க மாமா கூட போட மாட்டேங்கிற, நீ மட்டும் தனியா போற, உங்க மாமா சேர்த்தி போடு அப்படி. ஆனா ஏன் அந்த மாதிரி சொல்றேன்? இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க அந்த மாதிரி.
ம் ஆமாம்
அது ஒரு யோசனை ஆச்சு. சரி ஓகே ஏதோ சொல்றாங்க, அவங்க ஆசையா போடலன்னு இழுத்து போடுறேன், அவ்வளவுதான்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அப்படிதான் ஆசைப்பட்டுருவீங்க. நான் இல்லைன்னா அந்த வீடியோ அவனுக்கு வீடியோ வரதில்லை.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் இவ்வளவு அழகா இருக்காரேன்ட்டு மேபி இருக்கலாம், சொல்றதுக்கு இல்ல.
பேபி ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் நம்பாத விட்டுக்காத.
இல்ல உண்மை சொன்னாங்க. ஆனா
அப்படியா உண்மையா சொன்னாங்களா? எனக்கு இதெல்லாம் சொல்லலையே. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்சா.
உங்ககிட்ட சொன்னீங்க, என்கிட்ட சொன்னாங்க. சொன்னவங்க கண்டிப்பா பாப்பாங்க. நீங்க சொன்னீங்களா இல்ல நீங்களே இருக்கு சொல்லிடுங்க கமெண்ட்ல.
நான் வீடியோ நான் வீடியோ நான் வீடியோவில் வந்தால் நான் வீடியோவில் வரணுமோ வேணான்றது நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
கண்டிப்பா வரணும் தான் பண்ணுவாங்க என்னோட ஃபேமிலிஸ்.
கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு ஃபேன், எனக்கு அவ்வளோ ஃபேன் இருக்கு.
ஓகே,
வச்சுக்காதீங்க. அம்மையும் லைக் பண்ணுங்க, ஏன்னா அவங்களும் வருத்தப்படுறாங்க. ஆனால் மெயின் அவங்களும் சேனலு, நம்ம அவங்க கூட வரோம். ஓகேவா? அதனால் வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து மாமாவோட சேனல் நேம் வந்து இந்த இந்த வீடியோ கீழே வந்து டேக் பண்றோம், பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்க அதே மாதிரி இவருக்கும் பண்ணி ஆதரவு கொடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா
கண்டிப்பா இது கீழே டேக் கொடுங்க, மறந்துடாதீங்க.
என்னது
உங்க சேனல் நேம்.
ம் முன்னோர் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், என்னோடய சேனலு.
ஓகே, அதுதான்
அந்த சேனலை வந்து உங்களுக்கு
என்னதுன்னு அவரே கேட்குறாரு, என்ன சொல்ல, அவர் சேனல்னு தெளிவா தான் சொன்னேன்.
இல்லை, நான் அது வந்து கொடுக்குறேன். அதை தான்ப்பா நான் வந்து வேறு மைண்டில் இருந்தேன். நான் அந்த கோயில் கும்பிட்டோமா பிரசாதம் வாங்கிட்டு ஒரு இது விபூதி கொடுத்தாலே என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓகே
சரியா? அதனால் சரி யோசிக்கிறனால டக்குன்னு கேட்டேன் நான் வேறு.
ஓகே,
அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நான் கொடுக்குறேன் என்னோடய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டே இருக்குது. ஏன்னா அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பட் இது
பார்த்துருப்பீங்க, பா பாருங்க. வாய் வந்து
பார்த்துட்டு தானே வராங்க இப்போ இந்த வீடியோ லாஸ்ட்டுக்கு.
ஆமா வாய் வளருது,
ஆ பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்க, நீயே வளர்ற பாருங்க. சரி, வெறும் வீடியோ பார்த்துட்டு தான் வரீங்க. இப்போ திருப்பி வீடியோ பாருங்க வீடியோ பாருங்கன்னு என்ன பார்த்துட்டு தான் வந்து கமெண்ட் பண்ணுங்க லாஸ்ட்.
ஃப்ளோவில் வருது, அதனால ஒன்றும் ப்ராப்ளம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக போடுறோம். இது வந்து நாங்கள் எடிட் பண்ணிவிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்கனால வந்து லென்த்தாக இருக்கனால கொஞ்சம் டைம் ஆகுது.
கஷ்டம்.
அதனால் வந்து இதுக்கு நாங்கள் இப்போ இதோட முடிச்சுக்கிறோம். எல்லோரும் வந்து இது வரைக்கும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கடைசி வரையும் இந்த வீடியோ முழுசாக முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி
இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு தொடர்ந்து எல்லா வீடியோலையும் எங்களுக்கு வந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் அழுத்துங்க.
ஆதரவு கொடுங்க. முடிஞ்சிரு
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில கருத்துக்கள் இருக்கலாம், அந்த வீடியோ இந்த மாதிரி அந்த இடம் போய் போடுங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கருத்துக்களை பகிருங்க.
ஆனா நீங்க கேட்டது ஒரு இடம், ஆனா இன்ன வரைக்கும் அதுக்கு என்னால போக முடியல.
அந்த ஒரு இடத்துக்கு போக முடியல, அதுக்கு காரணம் இருக்குது. பட் இருந்தாலே வந்து சூழ்நிலை அதனால போக முடியல. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. திருப்பும் ஒரு டைம் வந்து எங்களுக்காக வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ஒரு எடுத்து போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சூழ்நிலைலாம் முடியாதனால போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆமாம்,
ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுங்க. அப்பதான் நாம போற நாம போற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.
பாய்.